வணக்கம், உங்கள் மீனவன். போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவு நம்ம இதோட மூணாவது வாரத்தை அடி எடுத்து வைக்க போகிறோம். ஒரு சூப்பரான நமக்கு இந்த போட்டுக்கும் வீட்டுக்குமான உறவில் ஒரு சூப்பரான விஷயம் நமக்கு கைகூடி வந்திருக்கு. அதையும் பற்றி இதில் நம்ம சொல்ல போகிறோம். நிறையா மீன்கள் வெரைட்டி சமைக்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல அந்த சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஈத்தாமொழின்னு சொல்கிற அந்த ஊரில் சிவா ஹாஸ்பிட்டல் வந்துக்கிட்டு, அந்த ஹாஸ்பிட்டலில் வந்துக்கிட்டு அவங்க வந்து ஒரு பெரிய கான்ஃபரன்ஸ் ஈவெண்ட் நடத்துகிறாங்க. அதில் வந்துக்கிட்டு நிறைய ஆயிரக்கணக்கான டாக்டர் வர போகிறாங்க. இவ்வளோ டாக்டருக்கு உணவு செஞ்சு கொடுக்குற வேலையை நம்மள்ட்ட கொடுத்துருக்காங்க. அது என்ன உணவுனா எல்லா உணவும் கிடையாது, சீ ஃபுட் ஒன்லி கடல். நம்ம போட்டுக்கும் வீட்டுக்குமான அந்த கடல் உணவை கொடுக்குறோமா, அந்த ஃப்ரெஷ்னஸை அவங்க வந்து பார்த்துட்டு நீங்கள் தான் கொடுக்கணும் அப்படின்னு நம்மள்ட்ட கேட்டாங்க. உண்மையிலே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டோம். அதுக்கு வந்துக்கிட்டு சும்மா அந்த டாக்டர் வந்து அதை வந்து நம்ம சமைச்சு ஒரு ட்ரையல் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு தான் நாங்கள் நேற்று அங்கே வந்து அதை சமைச்சு ட்ரையல் கொடுத்தோம். இந்த மீன் சீ ஃபுட் எல்லாமே நம்ம தான் கொடுக்குறோம். இதை வந்து சமைக்கிறது வந்து நம்ம சிவகண்ணன் சம்பத்கான் இவங்க ரெண்டு பேரும் சமைக்கிறாங்க. அவங்க சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட் அவங்களுடைய செப்புக்கள் சேர்ந்து தான் இந்த சமையலை பண்ணுறாங்க. நீங்கள் வந்து இதை ட்ரையல் எப்படி நாங்கள் செஞ்சோம் சொல்கிற இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறோம். உண்மையிலேயே இது வந்து ஒரு அவசரமாக அவங்க கூப்பிட்டு ஒரு அவசரமாக செஞ்சது, ஒரு 2 மணி நேரத்தில் செஞ்சு கொடுத்த ஒரு விஷயத்தான். அதை சாப்பிட்டுட்டு உண்மையிலேயே இதை நீங்கள் தான் பண்ணணும்னு அவங்க சொல்லிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிட்டோம். ரொம்ப நன்றி. கண்டிப்பாக அதில் நாங்கள் கலந்து பிரம்மாண்டமாக பண்ணுவோம். இப்போ உங்களுக்கு இந்த இதில் நம்ம நிறையா மீன்கள் கொடுக்குறோம். இதே மாதிரி உங்களுக்கு மீன்கள் நிறையா வேணும், போட்டுக்கும் வீட்டுக்கும் உங்கள் வீட்டுக்கே தேடி வரணும்னா நீங்கள் நான் இதில் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த சனி ஞாயிறுக்கு ஆர்டர் பண்ணிக்கிறேங்க.
சரி, அடுத்தது கொண்டாங்க. இந்த பின்னாடி பின்னாடி இருந்து இருக்கு அண்ணே, பின்னாடி தான் இருக்கு.
பிளாக் ஓவல்
பின்னாடி பின்னாடி.
அண்ணன் க்ளீன் பண்ணுறது பிளாக் ஓவல்.
என்ன வாவாங்க?
பிளாக் ஓவல், கருப்பு வவால்,
கருப்பு வவலா?
ஒரு நாலு தட்டு கொடுங்க.
இந்தா எடுத்துங்க ஜி.
ஒயிட் ஓவல்.
அதான் நான் இது பீஸ் ஸ்டைல் பண்ணிட்டு, இது வந்து பீஸ் ஸ்டைல் பண்ணிடுறேன்.
ஆ பீஸ் ஸ்டைல். ஆ ஆ இதை பொழிச்சது
சரியா? இது வந்து பொளிச்சது பண்ணிடுறேன். அந்த மீனை கல் ரோஸ்ட் பண்ணிடுறேன்.
பிரியாணிக்கு
இதான் முரல். இந்த அது என்ன
ஜி, அதை பொரிச்சிருக்கிறாங்க.
கடவுளாவே பிரியாணி பண்ணிடுவோம்.
கரெக்டாக இருக்கு.
சரி, அப்போ பண்ணிடுவோம்.
இதை பண்ணிடுவாங்க பிரியாணிக்கு. ஏன்னா இது தோலோடு இருக்குது.
அண்ணன் கடவுளால் க்ளீன் பண்ணுறாங்க. என்ன பெத்த பீஸ் பெருமாள்,
மீன் பாருங்க எப்படி பளிங்கில் மாதிரி இருக்குதா?
பெத்த பீஸ் பெருமாள் எப்படி உங்களுக்கு லெக் பீஸ் இருக்கா?
ஒவ்வொரு மீனும் பாருங்க, இந்த மாதிரி மின்னணும் கழுவுனா, அப்பதான் டேஸ்டா இருக்கும். கழுவு சங்கடப்பட்டோம்னா மீன் நல்லா இருக்காது.
அதான் டேஸ்ட் நல்லா இருக்காது. ரெண்டு தண்ணி, இங்கே ஒரு அலசு, அங்கே ஒரு அலசு.
ரெண்டு தண்ணி, அது உப்பு தண்ணி.
உப்பு தண்ணி.
எப்படி நாம ரெண்டாவது ரூபாய்க்கு கேட்டீங்க.
அண்ணன் வஞ்சரத்தை எடுத்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா பாருங்க, வஞ்சர பீஸ் எப்படி இருக்குது ஃப்ரெஷ்ஷா.
சீரக பொடி கொடுங்கக்கா. சீரக பொடி.
மாவல் பொளிச்சலுக்கு ரெடி பண்ணியாச்சு. சொல்லியிருக்கேன்.
சரி, போதும்
ஒரு தோசைக்கல் ரெடி பண்ணிக்கங்க.
நீங்க வீடியோ இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு போதுமா?
போதும் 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 போதும். வெட்டுவாங்க அப்படின்னு.
நம்ம பெருசாக தூக்கி கழுவிக்கிட்டு இருக்கீங்களே.
இறால்
அண்ணா உங்கள் சைஸில் இருக்க பெத்த பீஸா?
பாத்தீங்களா எப்படி ஒரு ஜான் ரெண்டு ஜான் இருக்குது.
அப்பா இது என்ன மசாலா? அட்டையை காமிங்க.
எல்லாமே நம்ம நன்றி மசாலா.
நன்றி மசாலா, பஞ்சரம் வறுவல் மசாலா.
ஆமாம்,
படத்துலேயே வஞ்சரத்தை தான் போட்டிருக்கீங்களா?
அதே தான். நான் உங்களை பார்த்து பேசுகிறேன். ரெண்டுக்கா வஞ்சர மீன் ரெடி ஆயிடுச்சு. கல்லில் பொரிச்சு எடுத்துடலாம்.
செம.
சோம்பு சீரகம் எல்லாம் போடுறீங்களா?
பத்தமாங்க கறி மசாலா. இன்னும் கொஞ்சம் வேணுண்ணே. போதும் அவ்வளோதான். போதும் போதும் போதும்.
ஒரு பக்கம்
முட்டையை அடிச்சு ஊற்றிருக்கு.
மிளகுத்தூள் இருக்கான்னு கேளுங்க சம்பகம்.
மலைச்சாரல்.
பிரியாணி இதில் ஏற்றிடலாமா?
ஆ
ஏற்றிடலாமா?
ஆ
பிரியாணி பாக்ஸ் இருக்குங்களா? ரெண்டு பிரியாணி பாக்ஸ் ரெண்டு எடுத்து
ஆமாம் ஆமாம்.
சமைப்பேனே, நான் சமைச்ச ஐட்டம்லாம் வேற.
ஆ
குருவி, கருவேலி,
பாருங்க.
வஞ்சரம் ஃப்ரை. ஏய் விசிலோடையா?
குக்கர் விசில் கொடு. நான் விசில் மட்டும் கூட இந்த மீன் பாறை பாறை.
லைட்
எந்திருக்குமாண்ணே?
ம்
இது ஆயில் ஃப்ரையா தவா ஃப்ரையா?
Oil fry.
Oil ஃப்ரையா?
விசில் வந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஆமாங்க, குக்கர் ஆஃப் பண்ணுங்க.
வரல, இது வரல வரல வரல.
விசில் இவ்வளோ பக்கத்தில் இருக்கே, கேட்போம் வந்தாலும்.
ஆமா ஆமாம்.
ஆமா ஆமா, இது வேண்டாம்ல, கருவேப்பிலை வேணுமா?
இது
என்னண்ணே?
இந்த கனவா போட்டு தரதுக்கு ஒரு பாத்திரம், பாத்திரத்தை கொடுங்க. சும்மா இந்த மாதிரி ஒரு பாத்திரம் வேணுங்க.
அம்மா
இந்த மாதிரி ஒரு பாத்திரம். ஆமாதான், இங்கே வாங்க.
ஆ
இதை எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டு விடுங்க.
சரி ஓகே, சரி நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை ஃப்ரை பண்ணுங்கள்.
இந்த மீனை மட்டும் எடுத்து ரவுண்ட் ரவுண்டாக போட்டு விடுங்க.
அது ஒன்று எடுத்து.
ஆமா.
இதை பிடிச்சி.
ரைட், அனுப்பிச்சு விடு.
அவ்வளோதான், போனால் ஓகே.
வேறு அவசரத்தில் போட்டா எடுக்கிறான்.
வச்சிருந்தீங்களா கையில?
நூறு.
வாஷ் பண்ணுங்க.
டைம் கொடுத்துறாதீங்க. அதை ஒரு கழுவு.
எல்லாத்தையும் கையாலே சாகசம் பண்ணுறது.
இதாங்க, திருப்பிங்க. திருப்புறக்காரன் நீ கலக்குங்கண்ணே.
கட்டப்பா தோசைக்கல். இலை பரோட்டா மாதிரி என்ன?
இதேதான். தண்ணி எங்கடா? அம்மாதான் கீழே ஒரு மூடி இருக்கு, எடுங்க. டப்புன்னு எடுங்க.
கேக் கட் பண்ணுங்க. Happy birthday to you.
வேட்டி காலம் சார்.
ரெண்டு மூணு சார்.
கொரோனா கொண்டாடுறீங்களா?
பாம்ப்லெட் சிவகட்டை மட்டும் பிடிக்காத சாப்பிட மாட்டாரு.
கத்தி வச்சு கட் பண்ணுங்க.
மசாலா போறீங்க.
ஆமி கொத்து மசாலா
ஆ கிலோ போடுற பாக்கெட் போடுண்ணா.
போதும் போதும் போதும். நான் வசப்படி போட்டுக்கோங்க.
வா வா வா, அப்படியே ஒரு பீஸை கையால் எடுங்கண்ணே. இந்த இருக்குல்லண்ணே, அது மட்டும் உங்களுக்கா?
அது எங்க ஊர் இருக்கு. என்ன சொல்லிட்டு
அடிப்பொலி.
இது வரைக்கும் நான் சாப்பிடாத ரெசிபி இது.
மசாலையோடு சாப்பிடுங்க.